ஆரோக்கியமான எங்கள் கூட்டணியை பார்த்து சிலருக்கு அஜீரணம் ஏற்படுகிறது என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சௌந்தரராஜன் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தமது இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பிரம்மாண்ட விருந்து வைத்தார். விருந்தில் பங்கேற்று சென்னை திரும்பிய போது விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சௌந்தரராஜன், தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில் வேலை இழந்த தொழிலாளர்களுக்கு வின்பாஸ்ட் மின்சார கார் தொழிற்சாலை நிறுவனத்தில் வேலை வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
இன்னைக்கு மரியாதைக்குரிய முதலமைச்சர் வின்பாஸ்ட் அங்க போயிருக்காரு. பல உதிரி பாகங்களை தூத்துக்குடியில் தயாரிப்பதற்கு காரணம் தூத்துக்குடியில விமான நிலையம் விரிவாக்கப்பட்டிருக்கிறது, தூத்துக்குடி துறைமுகம் விரிவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த விரிவாக்கப்பட்டதனால் அந்த வெளிநாட்டு நிறுவனங்களுக்கும் மற்ற நிறுவனங்களுக்கும் நம்பிக்கை வருகிறது. அதனால முதலீடுகள் வெளிநாடுகளிலிருந்து மற்ற நிறுவனங்களிலிருந்து எப்படி வருகிறது என்றால் இந்தியாவின் பொருளாதாரம் மேம்பட்டு இருக்கிறது, அதனால உங்களுக்கு முதலீடு வருகிறது. நான் ஒண்ணு சொல்றேன், ஸ்டெர்லைட் இன்னைக்கு அது மூடப்பட்டிருக்கிறது. அதில் வேலை இழந்த தூத்துக்குடியை சார்ந்த மக்களுக்கு இவர்கள் முன்னுரிமை அளிக்க வேண்டும் இப்பொழுது உள்ள தொழிற்சாலைகளில் என்பதையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அங்க பல பேர் துன்பத்தில் உழன்று கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.